எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குவைத்தில் ஒரு பெரிய விவகாரம் ஒன்று நடந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பேர் இறந்து அதில் பார்த்தீங்கன்னா எட்டு பேர் நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க. இப்போ தான் ஒரு விஷயம் முடிஞ்சுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது வைரலுக்கான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், கள்ளக்குறிச்சியில் அந்த கள்ளச்சாராய விவகாரம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா என்னைய நியூஸ் அப்டேட் வரையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர் அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த நாற்பது பேருடைய குடும்பம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கவலைக்கிடமான நிலைமையில இருக்குது. ஏன்னா ஒரே குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. அந்த மாதிரி திருநங்கை அவங்க கூட ஒரு வீட்டில் இருந்த ரெண்டு லேடிஸு, அது போல் நிறைய பேர் வந்து இப்போ அந்த குழந்தைங்க அந்த குடும்பத்தெல்லாம் நினச்சி பார்த்தீங்களா, அந்த குடும்பம்லாம் எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்றத. ஒரு செகண்ட் நீங்கள் எடுக்கிற ஒரு முடிவு குடி, இந்த குடினால் ஏற்படுற பாதிப்பை நீங்கள் கண்டிப்பாக இதுக்கப்புறமாவது நீங்கள் இது இந்த வீடியோவை பார்க்குறவங்க, இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தவங்க கண்டிப்பாக அதை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் குடிக்கிறதுனால உங்களுடைய சந்தோஷம் மட் உங்களுடைய சந்தோஷம் கவலை அதை மட்டும்தான் பார்க்குறீங்க. உங்களுக்கு பின்னாடி பேக் போனாக இருக்கிற உங்களுடைய ஃபேமிலியோ உங்களுடைய சர்க்கிள் ரிலேட்டிவோ அதை யாருமே நீங்கள் பார்க்கறதில்ல. உங்களோட அந்த ஒரு நொடி செகண்டுக்காக எல்லாத்தையும் நீங்கள் அர்ப்பணிச்சுட்டு போயிடுறீங்க. இன்றைக்கி நீங்கள் போயிட்டீங்கன்னா இன்றைக்கி அந்தராசியாக நிற்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் தான். ஸோ முடிஞ்ச வரையும் குடியை அவாய்ட் பண்ணுங்கள். Thank you.